ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாக்லேட் பால் அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாக்லேட் பால் செய்ய நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பால் எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட சாக்லேட் இருந்தால் சாக்லேட் வந்து உருக்கி எடுத்துக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி சாக்லேட் சிரப்பாக கூட எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் க்ரீம் பிஸ்கெட் எது வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து போர்பன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். க்ரீம் தனியாக பிஸ்கெட் தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரைச்சி பிஸ்கெட் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து சாக்லேட் சிரப் வந்து ஊற்றி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து மெல்ட் பண்ண சாக்லேட் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து சாக்லேட் சிரப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உள்ள வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு பால் எடுத்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இது நல்லா வந்து ஒரு கெட்டியாக ஒரு மைதா மாவு பிசைஞ்சால் எப்படி வருமோ அந்த மாதிரி வரும். கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் அதை வந்து பாலாட்டு உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை பால் தேவையோ அத்தனை பால் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு பால் உருட்டி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்ச அந்த க்ரீம் பிஸ்கெட்டோட க்ரீம் எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். அதையும் வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருண்டை பிடிச்சி அது எவ்வளோ வச்சுருக்கோமோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச அந்த பால் எடுத்து நல்லா தட்டி விட்டுட்டு அந்த பாலை தூக்கி வச்சு இதுக்குள்ளே வந்து பதுக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பண்ணி விட்டுறணும்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து அதுக்குள்ளே வச்சு உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ வந்து சாக்லேட் சிரப் எடுத்து அதில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம் நல்லா. அதை வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து டிப் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து டேஸ்ட்டுக்கோசரம் வந்து பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் எடுத்து மேலே தூவி விட்டுறலாம். பாதாமை நல்லா அரைச்சி மேலால தூவி விடும்போது அது பார்க்க ஒரு அழகாக இருக்கும். இந்த பாதாம் வந்து நான் கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த பாதாம் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். இப்போ நம்மளோட சூப்பரான சாக்லேட் பால்.